என் தங்கச்சி விதவி ஆனாலும் பரவாயில்ல உன்னை உசுரோட வச்சு அடா பாவிட புல் போதையில இருக்கிற ஒவ்வொருத்தரும் குழந்தை மாதிரிடா அவர் ஏடா போட்டு அடிக்கிறீங்க என் கிளம்ப புல்ல அடிச்சு உடைச்சிட்டீங்கடா நாளைக்கு வர்றேன்டா இந்த சந்தோஷ் யாருங்கிறத காட்டுறேன்டா ஏய் மண்ணைட்டி விளைய வேடா நீ வரமாட்டேடா நான் உள்ள வந்து உன் கதையை முடிக்கிறேன்டா இன்னைக்கு சாப்டர் க்ளோஸ்டா

எந்திரய்யா ஓவர் தூக்க முடியாது எந்திரி ஓவர் வெயிட்டே எந்திரியா என்ன நினைச்சிட்டு இருக்கு என்கிட்ட டபுள் கேம் பிளே பண்றியா டைரக்டா பயந்துகிட்டு உன் அந்த கருப்பு ஓனனையும் அந்த கிளப்புக்கு என்ன பண்ணிருக்காங்க தெரியுமா என் கிளப்பையே அடிச்சு உடைச்சு நாசம் போய் பாரு இங்கிலீஷ் டேமேஜ் ஆகி கிளப்பு ஏன் அப்படி